உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ பல்லவன் கோச்சிட்டு போனதை வந்துட்டு நிலா ஒரு வழியாக பேசி வீட்டுக்கு வர சொன்னதுனால பல்லவனும் வீட்டுக்கு வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறமா உன்னால் எல்லாருமே இது வரைக்கும் சாப்பிடாம இருக்கோண்டா, வாடா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா ஓரளவு சமாதானப்படுத்தி உன்னை அடிக்கிறதுக்கு உன்னை கண்டிக்கிறதுக்கெலாம் எனக்கு உரிமை இல்லை நீ சொல்கிறியாடா பல்லவா அப்படின்லாம் கேட்கும்போது அப்படியெல்லாம் இல்லை நீ ஒன்றும் இல்லை நீ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு கண்டிப்போடு நடந்துக்கிறாங்க. நீ வந்துட்டு சின்ன பையன், இப்போ என்ன நீ ரொம்ப பெரிய ஆம்பளை மாதிரி நினச்சிட்டு நீ பாட்டுக்கு வெளியே போயிட்ட, இது என்ன பழக்கம் வீட்டை விட்டு கிளம்பி போகிறதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ்லாம் கொடுத்துட்டு உட்காந்து எல்லாருமே சாப்பிட வைக்கிறாங்க. ஸோ நடேசன் அப்பாவையும் சாப்பிட வச்சதுக்கப்புறமா அன்னைக்கு நாள் ஓடி போயிடுது. மறுநாள் காலையில் எல்லாரும் அவங்கவுங்க வேலைக்கு கிளம்பும்போது நிலா ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டு, பல்லவா நீ என் கூட வாடா, நான் வண்டியில் போகும்போது உன்னை அப்படியே பஸ் ஸ்டாப்பில் இறக்கி விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்ல நீ, நான் போய்க்கிறேன் அப்படிங்கிறாங்க. டே வான்னு கூப்பிடுறேன்ல அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது ஆ இதோ வரேன் நீ அப்படின்னு வராங்க. போயிட்டு பஸ் ஸ்டாப்பில் இறக்கி விட்டுட்டு பார்த்து பத்திரமா போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஆஃபீஸ்க்கு போயிடுறாங்க. ஸோ ஆஃபீஸ்க்கு போயிட்டு அவங்களோட அந்த ப்ராஜெக்டை பற்றி ராகவ் வந்து கேட்குறாரு. இதை இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது ராகவ், நான் முடிச்சு கொடுத்துட்றேன் அப்படிங்கும்போது ஓகே நிலா பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. ஸோ இதெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தா ஆஃபீஸில் இருக்கும்போதே நிலாவுக்கு வந்து ஒரு கால் வருது. ஸோ யாருன்னு சொல்லி பார்க்கும்போது கரெக்டாக அவங்க அண்ணி தான் கால் பண்ணுறாங்க. ஐ அண்ணி கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணி எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி எடுத்தோன்னே பேசுகிறாங்க. ஆ நல்லா இருக்கேன் நிலா, நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்டுட்டு ஆமாம் நீ எங்கே இருக்க அப்படிங்கிறாங்க. நான் ஆஃபீஸில் இருக்கேன் அண்ணி அப்படிங்கிறாங்க. ஆஃபீஸில் இருக்கியா, நாங்கள் சென்னை தான் வந்திருக்கோம், சரி அதான் நீ ஃப்ரீயாக இருந்தால் பார்க்கலாமான்னு பார்த்தேன் அப்படின்னும் போது சென்னை வந்திருக்கீங்களா, எப்போ வந்தீங்க அப்படிங்கிறாங்க. நான் நேற்றே வந்துட்டோம் நிலா, ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்தோம், நீ எங்கே இருக்கேன்னு சொல்லு, நாங்கள் வந்து பார்க்குறோம் உன்னை அப்படின்றாங்க. யார் யார் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது நானும் அத்தையும் தான் வந்திருக்கோம், பாப்பா கூட்டிகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி சரி, வேணா எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள் நான் வரேன் அப்படிங்கிறாங்க. வேணா நிலா, நீ அலைஞ்சிட்டு இருக்க வேண்டாம், நாங்கள் காரில் தானே வந்திருக்கோம், நீ எங்கே இருக்கேன்னு சொல்லு, உன் ஆஃபீஸ் லொக்கேஷன் எனக்கு அனுப்பு, அங்கே வந்து நாங்கள் உங்கள் பார்க்குறோம், அங்கே வரலாம்ல அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக வரலாம் நீ இருங்க நான் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஷேர் பண்ணிடுறாங்க. ஸோ கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டோம் நிலா அப்படின்னு சொல்லும்போது இதோ நான் வரேன் அப்படின்னு சொல்லி இவங்க கீழே இறங்கி வெளியே போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறமா அங்கே நின்று பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ பேசிகிட்டு இருக்கும்போதே நிலா என்ன சொல்கிறாங்க, இப்படி ரோட்டில் நின்று பேசிகிட்டு இருக்கோமே வாங்க அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் இருக்க ஒரு ஹோட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி இவங்க நடந்து போயிட்டுருக்காங்க. ஸோ அப்போ வந்து அவங்க அம்மா பார்த்த சந்தோஷத்தில் அண்ணிக்கிட்ட பேசிக்கிட்டு அப்படியே அவங்க நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போ அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, என்னடி ஒழுங்காக குடும்பம் நடத்துறியா இல்லையா, இல்லை அந்த பையன் கூட இன்னமும் நீ டிவோர்ஸ் பண்ண போகிறேன் அப்படி தான் பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் லைஃப்பை நான் பார்த்துக்கிறேன், அதான் எனக்கு என்னன்னு விட்டுட்டீங்கல்ல, அப்புறம் என்ன அக்கறையாக கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய் நீயா விரும்பி ஏற்றுக்கிட்ட வாழ்க்கை தானே இது, அதுக்கும் ஏதாவது கோளாறு கொடுக்குற மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருக்காதடி அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. சரி சரி அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க பேசிக்கிட்டே நடந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க அந்த சைடு நடந்து போயிட்டு இருக்கும்போதே பார்த்தா ஆப்போசிட் சைடில் வந்துட்டு பல்லவனோட அம்மா அந்த சைடு நடந்து வராங்க. அவங்க வந்து இவங்களை பார்த்துடுறாங்க. ஸோ நிலாவோட அம்மாவை பார்த்தோன்னே அவங்களுக்கு பயங்கர ஷாக் ஆகுது, இவங்களை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படிங்கிற மாதிரி அவங்க நின்று அப்படியே பார்க்குறாங்க. ஸோ அவங்க பேசி முடிச்சுட்டு அவங்கெல்லாம் கிளம்பி போன வரைக்கும் இவங்க அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்துட்டு ஒரு வழியாக அவங்களுக்கு கிளிக் ஆயிடுது, இது மனோகரோட ஒய்ஃப் தான் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்க கிளம்பி போனதுக்கப்புறமா இப்போ கோமல் வேக வேகமாக நிலா கிட்ட போகிறாங்க. ஆஃபீஸ்க்குள்ளே போகும்போது அம்மா நிலா ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்கிறாங்க.
டக்குன்னு பார்த்தோன்னே பல்லவனோட அம்மா அப்படின்னோடனே அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகுது. என்ன நீங்கள் என்ன பண்ணுறீங்க இங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இங்கே வரதெல்லாம் இருக்கட்டும், நான் ரோட்டில் போயிட்டு இருந்தேன், இப்போ நீ பார்த்து பேசிகிட்டு இருந்தீல்ல, அவங்க மனோகரோட ஒய்ஃப் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நல்லா சொல்லுமா, அவங்க தானே அது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க அவங்க தான், உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறாங்க. அது சரிம்மா, நீ அவங்க கிட்ட பேசிகிட்டு இருக்க, உனக்கு தெரிஞ்சவங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க அப்போவே இவங்க இது கரெக்டாக வந்துட்டு கேட்குறாங்க அப்படிங்கும்போது இவங்க குஜராத்தில் இருந்தவங்க, அப்பாவும் அம்மாவையும் தெரிஞ்சிருக்குன்னா அது எப்படி அப்படிங்கிற மாதிரி இவங்க யோசிக்கிறாங்க. அதெல்லாம் சரி, நீங்கள் எதுக்காக கேட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது எங்கே மனோகர் வந்திருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆஹா, அவரெல்லாம் வரலை, அவங்க மட்டும் தான் வந்திருந்தாங்க அப்படிங்கிறாங்க. உனக்கு தெரிஞ்சவங்களாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க தான், என்ன விஷயம் நீங்கள் சொல்லுங்கள், அவங்கள எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்றாங்க. இல்லைம்மா, எனக்கு குஜராத்தில் இருக்கும்போது அவர் பழக்கம், அவரை தெரியும், அதான் அவர் வந்திருக்காரான்னு சொல்லி கேட்டேன் அப்படின்றாங்க. உடனே சொல்லிட்டு சரிம்மா நான் வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. இருங்க, என்ன நீங்கள் பாட்டு கேட்டு போயிட்டே இருக்கீங்க அப்படிங்கும்போது, அதான் அவர் வரலேன்னு நீ சொல்லிட்டு இல்லைம்மா, அப்புறம் என்னம்மா அப்படிங்கிறாங்க. அவர் வர்றது வராது இருக்கட்டும், நீங்கள் எதுக்காக அவரையே கேட்டுட்டு இருக்கீங்க, அவரை எப்படி உங்களுக்கு தெரியும், குஜராத்தில் வந்தார் அப்படின்னா உங்களை எப்படி பழக்கம் அவருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன தெரியுமா அவருக்கு, அவர்கிட்ட என் பேரை சொன்னாலே அவர் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு விறுவிறுன்னு போயிடுறாங்க. ஸோ ஆஃபீஸில் நிலாவுக்கு வேலையே ஓடலை. வீட்டுக்கு போனதுக்கப்புறமா பார்த்தா இவங்க இதையே யோசிச்சுட்டே இருக்காங்க. சரி, அங்கிளுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு, அங்கிள் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்றாங்க. ஸோ நடேசன் இருந்துட்டு என்னம்மா என்ன கேட்கணும் அப்படின்றாங்க. இல்லை, பல்லவனோட அம்மா இருக்காங்கல்ல அப்படின்னு ஆரம்பிக்கும் போது, ஐயய்யா நீ விட மாட்டே போல இருக்கே, இதை இப்போ என்ன பிரச்சனை உனக்கு அப்படிங்கிறாங்க. அங்கிள் நான் இப்போ பல்லவனை பற்றியெல்லாம் பேச வரல அப்படிங்கிறாங்க. பின்ன என்னத்த அவளை பற்றி நீ தெரிஞ்சுக்க போற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அங்கிள், குஜராத்தில் இருக்காங்க, நீங்கள் போய் கடைக்கு போவீங்க வருவீங்கல்ல, அப்போது நீங்கள் குஜராத் போகும்போது எங்கள் அப்பாவை அங்கே எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. உங்கள் அப்பாவையா? இல்லையம்மா, நாங்கள் எல்லாம் எதுவும் பார்த்தது இல்லையே, இங்கே வந்தாரு போனாருல, அப்போ தான் நான் உங்கள் அப்பாவே பார்த்துருக்கேன் அப்படிங்கிறாங்க. எதுக்காக நீ இப்போ வந்து அவ கூட சம்மந்தப்படுத்தி உங்கள் அப்பாவை கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அங்கிள், இன்னைக்கு ஆஃபீஸ் நான் போயிருந்தப்போ அண்ணியும் அம்மாவும் வந்திருந்தாங்க, அவங்கக்கிட்ட நான் பேசிகிட்டு இருந்துட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க அங்கிள். நான் திரும்ப ஆஃபீஸ்க்குள்ளே போகும்போது கரெக்டாக பல்லவனோட அம்மா என்னை வந்து பிடிச்சிட்டாங்க. இவங்க இப்போ பேசிகிட்டு இருந்தது வந்து எங்கள் அப்பா பேரை கரெக்டாக சொல்லி அவங்களோட ஒய்ஃப் தானேன்னு சொல்லி கேட்குறாங்க அங்கிள் அப்படின்றாங்க. ஐயோ என்னம்மா சொல்கிற, உங்கள் அப்பாவை எப்படிம்மா அந்த பொம்பளைக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. எனக்கும் அதுதான் அங்கிள் புரியவே இல்லை, நான் நிப்பாட்டி கேட்டுக்கிட்டே இருக்கேன், அவர் எப்படி தெரியும் சொல்லுங்கன்னு கேட்டால் குஜராத்தில் எனக்கு பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை அங்கிள் அப்படின்றாங்க. அம்மா எனக்கு இந்த விஷயம்லாம் தெரியாதும்மா, நான் கடைக்கு போவேன் வருவேன், அங்கே அவளோ அவ புருஷனும் இருப்பாங்க, அவன் சின்ன பிள்ளையா விளையாடிக்கிட்டு இருப்பான், அவ்வளோதாம்மா எனக்கு தெரியும், மற்றபடி உங்கள் அப்பா பற்றியெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாதும்மா, அங்கே போனாரா வந்தாரான்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விட்டுடுறாரு. ஸோ அப்போவே இவங்களுக்கு ஒன்றுமே புரியலை, இந்த விஷயத்தில் என்னமோ ஒன்று இருக்கு போல இருக்கே, எதுக்காக அவங்க வந்துட்டு அது குஜராத்தில் இருக்கவங்க திருவண்ணாமலையில் இருக்கிற அப்பாவை எப்படி இவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு அது ரொம்பவுமே குழப்பமாகவே இருக்குது. ஸோ இதை பற்றி வீட்டில் பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கால் பண்ணுறாங்க. ஸோ அவங்க அண்ணி எடுக்கும்போது, சொல்லு நிலா வீட்டுக்கு போயிட்டியா, என்ன பண்ணுற அப்படிங்கும்போது, ஆ நான் வந்துட்டேன் அண்ணி, நீங்கள் சேஃபாக ரீச் ஆகிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ நாங்கள் இப்போ தான் நிலா வந்தோம், நானே உனக்கு கூப்பிடலான் இருந்தேன், நீயே கூப்பிட்டுட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணி எனக்கு ஒரு டவுட்டு அப்படிங்கிறாங்க. என்ன நிலா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை அப்பா குஜராத்தில் எதுவும் இந்த மாதிரி ஏதாவது வேலைக்காக போயிட்டு வருவாரா நம்மளோட ஆஃபீஸ் விஷயமா அப்படின்றாங்க.
குஜராத்துக்கு மட்டும் இல்லையே, அவர் தான் எல்லா ஏரியாவுக்கு தானே போயிட்டு வருவார், ஏன் திடீர்னு இப்படி கேட்குற அப்படிங்கிறாங்க. அப்போது அப்பா குஜராத்துக்கு போயிருக்காரா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் ரொம்ப வருஷமாக போயிட்டு இருக்காரு நிலா, அத்தை தான் சொல்லிட்டு இருப்பாங்களே, அவர் ஒரு 20-22 வருஷமாக போயிட்டு வந்துட்டு தான் இருக்காரு, நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது போனனால உனக்கு தெரியல போல அப்படிங்கிறாங்க. அண்ணி எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ண முடியுமா, அம்மா கிட்ட பேசிட்டு அம்மா அப்பா கூட இருக்காங்களா அப்படிங்கிறாங்க. ஆமா நிலா, வந்தோன்னே அவங்க டயர்டில் போய் படுத்துட்டாங்க அப்படிங்கும்போது சரி ஓகேம்மா, நாளைக்காவது நீங்கள் கேட்டுட்டு எனக்கு அம்மா ஃப்ரீயாக இருக்கும்போது எனக்கு ஃபோன் மட்டும் பண்ண சொல்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. என்ன நிலா, ஏதாவது முக்கியமான விஷயமா, எதுவும் சீரியஸா அப்படிங்கிறாங்க. ஐயோ இல்லை நீ, நான் இங்கே நல்லா தான் இருக்கேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மா கிட்ட ஒரு சின்ன டவுட் மட்டும் கேட்கணும் அப்படிங்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி மறுநாள் வந்துட்டு நிலா அது மாதிரி கால் பண்ணி உங்களை பேச சொன்னாத்த அப்படின்னு மட்டும் அவங்க சொல்லிடுறாங்க. சரி நான் அவங்க ஃப்ரீயாக இருக்க டைமில் கரெக்டாக கால் பண்ணும்போது அவங்க ஆஃபீஸ்க்கு கிளம்பலான்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த டைமில் அவங்க கால் பண்ணோன்னே, என்ன நிலா ஃபோன் பண்ண சொல்லியிருந்தியா, என்ன முக்கியமான விஷயம்னு சொன்னியாமே, ஏதாவது பிரச்சனையாடி அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா, எனக்கு ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படிங்கிறாங்க. என்ன கிளாரிஃபிகேஷன் உனக்கு வேணும் அப்படின்னு கேட்கும்போது, இல்லைம்மா அப்பா குஜராத்துக்கு மற்ற ஸ்டேட்டுக்கெல்லாம் போயிட்டு வருவாரா அப்படிங்கிறாங்க. ஆமாண்டி, அவரோட வேலையே அதானே, அங்கே தானே போயிட்டு வருவார், அவர் ரொம்ப வருஷமாக அதானடி பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க. ஏமா குஜராத்துக்கு அவர் எப்போல்லாம் போவார் அப்படிங்கிறாங்க. குஜராத்துக்கு அவர் 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி போவார், அவர் அந்த வேலையை பொறுத்து போவாருடி, ஏன் திரும்ப திரும்ப நீ குஜராத் குஜராத்னு கேட்டுட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு நிலா, ஏதோ ஒரு விஷயமா தான் நீ கேட்குற, என்ன விஷயம் சொல்லு அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா, குஜராத்லேருந்து இங்கே சென்னை வந்திருக்க ஒரு லேடி, அவங்க வந்து என்கிட்ட இன்றைக்கி உன்னை பார்த்தாங்கம்மா, பார்த்துட்டு இவங்க மனோகரோட ஒய்ஃப் தானேன்னு கேட்குறாங்க, மனோகர் வந்திருக்காரான்னு கேட்டாங்க என்கிட்ட. நீங்கள் கிளம்புனதுக்கப்புறம் நான் எதுக்காக கேட்குறீங்க, எப்படி உங்களை தெரியும் அப்படின்னு கேட்டால், குஜராத்துக்கு வரும்போது நான் என் கூட பழக்கம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க, அதனால தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, அது ஒரு பெரிய கதை நிலா, எதுக்கு இப்போ நீ அதெல்லாம் கேட்டுட்டு இருக்க, விடு அப்படின்றாங்க. ஆமாம் ஆமாம் ப்ளீஸ்மா சொல்லேம்மா அப்படிங்கும்போது, அதை ஏண்டி கேட்குற, எனக்கே ரொம்ப நாளாக இந்த விஷயம் தெரியாமல் இருந்துச்சு, அன்னைக்கு உங்கள் அப்பா குடிச்சிட்டு வளர்னனால தான் எனக்கே இந்த விஷயம் தெரிஞ்சு, எனக்கும் அவருக்கும் சரியான சண்டை, இந்த வயசில் இந்த மாதிரியான சண்டையெல்லாம் போடணுமான்னு எனக்கே அசிங்கமாக இருந்துச்சு, அதோட விட்டுட்டேன் அப்படின்றாங்க. என்னம்மா விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அவர் முன்னாடி போனப்போ வந்தப்போ ஏதோ ஒரு லேடி கூட பழக்கமாயிருக்கும் போல இருக்கு, ஆனால் கல்யாணம்லாம் எதுவும் பண்ணிக்கலையாம், அவர் பாட்டுக்கு அந்த பழக்கத்தோட வந்துட்டேன் அப்படின்னு தான் சொன்னார், ஏண்டி அப்படி கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஒருவேளை அந்த லேடி அவங்களா தான் இருக்குமோ அப்படிங்கிறாங்க. சும்மா பேசினேன் பழகுனேன்னு மட்டும் சொன்னார், ஒரு ஹோப் கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு நான் ஏமாத்திட்டேன் அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொன்னாருடி, மற்றபடி வேற எதுவும் எனக்கு தெரியாது அப்படின்றாங்க. ஸோ சரிம்மா, இதை பற்றி எதுவும் அவர்கிட்ட கேட்டுக்க வேண்டாம், அந்த லேடி இங்கே சென்னையில் தான் பார்த்துட்டு கேட்டாங்க, அதனால தான் ஒரு டவுட்டில் கூப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி வச்சிடுறாங்க. ஸோ இப்போ இந்த விஷயம் வந்து நிலாவுக்கு மண்டக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போது அப்பா வந்து அவங்க கூட பேசியிருக்காங்க பழகியிருக்காங்க அப்படின்னா இதோட உண்மை தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கோமலை பார்த்து பேசினாதான் முடியும். ஆனால் இவங்க அதை சொல்லுவாங்களா மாட்டாங்களான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை போகுது. ஸோ கோமலை பார்த்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு கரெக்டாக கோமல் வீட்டுக்கே போகிறாங்க. அங்கே போனால் அவங்க வீட்டுக்காரி இல்லை, இவங்க மட்டும் இருக்காங்க. வீட்டுக்கு போய் நிற்கும் போதுமே, என்னம்மா உனக்கு வேணும், நான் தான் உன் பணத்தை எடுக்கலைல, சும்மா சும்மா எதுக்கு என் வீட்டு வாசலில் வந்து நிற்கிற, வர கடைக்காரங்களே போதாதா, நீ வேற வந்து வந்து நிற்கிற அப்படிங்கும்போது, இல்லை நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு தான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. நீ என்ன சொன்னாலும் பல்லவனை என் கூட கூட்டிகிட்டு வர முடியாது, அவன் அங்கே தான் இருக்கணும் அப்படின்றாங்க. ஐயோ பல்லவனை பற்றி இப்போ நான் பேசவே வரலை, நேற்று நீங்கள் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்கல்ல அப்படின்னோடனே, யாரை கேட்குற, மனோகரை பற்றி கேட்டேனே அதையா அப்படிங்கிறாங்க.
ஆமாம், அவரை பற்றி நீங்கள் திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருந்தீங்க, அவர் உங்களுக்கு எப்படி பழக்கம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு நீ கேட்டுட்டு இருக்க அப்படிங்கும்போது, நான் கேட்க வேண்டிய காரணம் இருக்குது, நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. உங்ககிட்டலாம் சொல்லிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறாங்க. நீங்கள் சொல்லி தான் ஆகணும், ஏன்னா மனோகர் என்னோட அப்பா அப்படின்னோடனே இப்போ கோமலுக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுது. என்னது உங்கள் அப்பாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், நீங்கள் நேற்று பார்த்தீங்கல்ல, அது என்னோட அம்மா, மனோகர் என்னோட அப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ மனோகரோட பொண்ணாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவ்வளோ நேரம் அதை தானே சொல்லிட்டு இருந்தேன், எங்கள் அப்பா உங்களுக்கு எப்படி பழக்கம் அப்படின்னு சொல்லும்போது, தயவு செஞ்சு இதை நீ வெளியில் யார்கிட்டையும் சொல்லிடாதம்மா அப்படிங்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க அப்படிங்கும்போது, உங்கள் அப்பா கிட்ட கூட போய் கேட்காதம்மா அப்படிங்கிறாங்க. ஐயோ தயவு செஞ்சு சொல்லுங்க அப்படிங்கும்போது, இல்லை குஜராத்தில் அவர் வரும்போது என்கிட்ட பார்த்து பேசினாரு, சிரிச்சாரு, எல்லாமே நல்லாதாம்மா போய்கிட்டு இருந்துச்சு, என்னை கல்யாணம் பண்ணிப்பாரு அப்படின்னு நினச்சிதாம்மா நானும் அவர் கூட பழகுனேன். ஆனால் பல்லவன் இருக்கான்ல, அவனோட அப்பா அவர் தாம்மா, என் வயிற்றுல பல்லவன் உருவானது தெரிஞ்ச உடனே குழந்தைய கலைச்சிரு, இதெல்லாம் நான் எனக்கு செட் ஆகாது, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு என்னை அப்படியே விட்டுட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் அவர் குஜராத் பக்கமே வரலை அப்படின்றாங்க. அப்பயே நிலாவுக்கு ஒரு மாதிரி ஆகுது. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அழுகிற மாதிரி அவங்க கேட்குறாங்க. சத்தியமாக நடந்தது இதுதாம்மா, என் வயிற்றுல இருக்க குழந்தைய மறைச்சி தான் இப்போ நான் அவரை கல்யாணமே பண்ணிக்கிட்டேன். கல்யாணம் பண்ணிவிட்டு அந்த ஹோட்டலில் இருக்கும்போது தான் இப்போ இருக்காரே உங்கள் மாமா, அவர் வரப்போக இருந்ததில் அப்படியே பல்லவனை கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு போயிட்டேன். என் வாழ்க்கை இந்த மாதிரி ஆகிப்போச்சுமா, அதுக்கு உன் அப்பாவும் தான் ஒரு காரணம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா அப்போ ஹோட்டலில் இருந்தவர் பல்லவனோட அப்பா கிடையாதா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அவர் கிடையாது, இந்த மனோகர் தான் பல்லவனோட அப்பா, என்னை நம்பி ஏமாத்திட்டாரு. அதுக்கப்புறம் நான் சொல்லி என்ன அவர்கிட்ட பார்க்கலாம் பேசலாம்னு இது பண்ணும்போதுமே எதுவுமே அவரை என்னால் பிடிக்கவே முடியலம்மா. அப்புறம் நான் வேறு என்ன பண்ணுவேன், அதனால இவரே கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் அந்த குழந்தை அவரோடதுங்கிற மாதிரி நான் அங்கேயே இருந்துட்டேம்மா அந்த ஹோட்டல்லையே. அதுக்கப்புறமா தான் அவரும் இறந்து போயிட்டாரு, வேறு வழியே இல்லை, என்ன பண்ணட்டும் நான். சரி இப்போ இருக்கிறவர் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லிக்கிறாரு கேட்குறாருன்னு சொல்லிட்டு தான் குழந்தைய வந்து நான் இங்கே இப்போ உங்கள் வீட்டிலேயே விட்டுட்டு நான் பாட்டுக்கு போயிட்டேம்மா, இதுதாம்மா நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஐயோ இது என்ன பெரிய சிக்கலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஒரு மாதிரி உடஞ்சி அழுகுறாங்க. இந்த இடத்துல மனோகர் தான் பெரிய தப்பை பண்ணியிருக்காரா, அப்போ பல்லவன் என்னோட தம்பியா, என்னோட அப்பா இவ்வளோ மோசமானவரா, என்னோட அப்பா தான் பல்லவனுக்கும் அப்பாவா அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்பவும் குழம்பி போய், சரிம்மா இனிமேல் பல்லவனை பற்றி நீ தெரிஞ்சுக்கிறதுக்கோ என்னை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கோ எதுவுமே இல்லை, தயவு செஞ்சு என்னை வந்து தொல்லை பண்ணாத, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வெளியே அனுப்பி விட்டுறாங்க. சரி நிலா ஒரு மாதிரி உடஞ்சி போய் வீட்டுக்கு வந்து இதை இப்போ வெளியே சொல்லலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி உடஞ்சி போய் உட்காந்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான கதைக்களம் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்குன்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.